சொந்த நாட்டு விவசாயிகளை எதிரி நாட்டு துருப்பு போல, எதிரி நாட்டு படையெடுப்பு போல. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா துபாய்க்கு போய் அங்க வந்துட்டு ஒரு 700 கோடி ரூபாயில கட்டப்பட்ட ஒரு இந்து கோயிலை வந்து திறக்கிறாரு அபுதாபில. ஒரு விவசாயி போராடுறான் அப்படின்னாக்கா அவனுக்கான போராட்டம் கிடையாது. அது நிச்சயமா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த மக்களுக்கான இந்த தேசத்துக்கான போராட்டம். எங்களுக்காக உழைக்கின்ற விவசாயிகளோட கடன்களை தள்ளுபடி பண்றதுல உங்களுக்கு என்ன வலிக்குது நரேந்திரா அவர்களே? அந்த ராமன்ற ஒரு பிம்பத்தை வச்சுக்கிட்டே வந்துட்டு ஒவ்வொரு முறையும் தேர்தலை ஜெயிக்கலான்ற எண்ணத்தோடய பேசிட்டு இருக்கும்போது மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும், இவர்கள் வந்துட்டு ராமனை காட்டிக்கொண்டே நம்மளை பட்டினி போட இவர்கள் தயங்க மாட்டாங்க. வணக்கம் தோழர்களே. இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் சரி, அவர் இருக்கின்ற பாஜக கட்சியினரும் சரி, ஏழை மக்கள் மீதும் விவசாயிகள் மீதும் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பின் மீதும் ரொம்ப அக்கறை இருப்பது போல நடிப்பார்கள். அவர்களோட நடிப்புல துளியும் உண்மை இல்லை அப்படின்றது கடந்த கால நிகழ்வுகள் தொடர்ந்து காட்டிக்கிட்டே தான் இருக்கு. அதுல ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே விவசாய சீர்திருத்த மசோதாவின் மூலம் இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயத்தையும் அதானியிடமும் அம்பானியிடமும் ஒப்படைக்கிறதுக்காக வந்துட்டு மிக வேகமாக வேலை செய்தார் நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய பாஜக கட்சியினரும். அதுக்காக வந்துட்டு மெனக்கெட்டாங்க. இதை வந்துட்டு அப்பொழுதே இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், குறிப்பாக பஞ்சாப் ஹரியானா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு கடுமையான எதிர்ப்புகளை வந்து காட்டினதோட பஞ்சாப் ஹரியானா மாநில விவசாயிகள் வந்து டெல்லியை முற்றுகையிட்டு கிட்டத்தட்ட 750 விவசாயிகள் உயிர் நீத்து அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வச்சாங்க. அது மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா அந்த விவசாயிகளுடைய போராட்டம் வந்து வெற்றி, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் ஓரளவு தப்பிக்கப்பட்டது அப்படின்றது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவு உரிமையும் பாதுகாக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி டெல்லி சாலோ அப்படின்ற பேரில் இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய 200 விவசாய சங்கங்கள் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்துடைய நோக்கமே பார்த்தீங்கன்னாக்கா எம்.எஸ். சாமிநாதன் ஐயாவுடைய அறிக்கையின்படி எல்லா விவசாய பொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையை வந்துட்டு நிர்ணயம் பண்ணணும் ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்துட்டு முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் கொடுக்கணும் அப்படின்றதையும், நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா விவசாய கடன்களையும் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருந்தாங்க. கூட வந்து லக்கிம்பூர்ல 4 விவசாயிகளை கார் ஏற்றி கொண்ட ஒன்றிய இணை அமைச்சர் அஜய் மிஸ்ராவின் மகன் ஆசிஸ் மிஸ்ரா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதோட விவசாய சீர்திருத்த மசோதா எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்யணும். அது கூடவே அந்த விவசாய போராட்டத்தில் உயிர் நீத்த கிட்டத்தட்ட அந்த 750 தியாகிகளுக்கும் நினைவு இடம் வந்துட்டு அமைக்கப்படும் இப்படின்னு சொல்லிட்டு நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து பார்த்தீங்கன்னாக்கோ விவசாயிகள் வந்துட்டு போராட்டத்தை முன்னெடுத்து போறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சொந்த நாட்டு விவசாயிகளை எதிரி நாட்டு துருப்பு போல, எதிரி நாட்டு படையெடுப்பு போல, அவர்களை வந்துட்டு ஏதோ பயங்கரவாதியை போல நினைத்து கொண்ட இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மீது ரப்பர் குண்டுகளை வைத்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரோன்களை வைத்து கொண்டு கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அவர்களை வந்துட்டு டெல்லி நோக்கி வரவிடாம மிகவும் மூர்க்கத்தனமான தன்னுடைய நடவடிக்கைகளை வந்துட்டு காட்டுறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா முள்வேலிகளை அமைத்து அவர்கள் என்ன பயங்கரவாதிகளோ இல்ல ஆயுதங்களை எடுத்துட்டு வராங்களோ அவர்கள் மேல இவ்வளவு மூர்க்கத்தனங்களை வந்துட்டு இது பண்ணீங்க. போராட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜனநாயக நாட்டுல மக்கள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய கோரிக்கைகள், தங்களுடைய நியாயமான வேண்டுகோள்கள் நிறைவேற்றப்படலைன்னா மக்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஜனநாயக முறை அது. அவர்கள் என்ன வன்முறையில் ஈடுபட்டார்களா விவசாயிகள்? அவர்கள் நியாயமா அமைதியான முறையில பேரணியா வந்து டெல்லியை வந்து இது பண்ணி அங்க வந்து போராட்டம் நடத்த போறாங்க. அதுக்கு கூட அனுமதிக்க முடியாத இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை வந்துட்டு டெல்லிக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு முள்வேலிகள் அமைத்து வந்து தடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரோன்கள் மூலியமா கண்ணீர் புகை குண்டுகள் வீசுறாங்க. 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 30,000 கண்ணீர் புகை குண்டுகள் வாங்குறதுக்கான ஆர்டரை வந்துட்டு டெல்லி போலீசார் வந்துட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் தினத்தந்தியோட இணையதளத்துல வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்று வந்து ஹரியானா மாநில சம்பு பகுதியில வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த விவசாயிகள் மேல திரும்பவும் ஒன்றிய பாஜக கையாட்களா இருக்கக்கூடிய போலீசார் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மேல் கடுமையான தாக்குதல் நடத்தினதோட அந்த விவசாயிகள் மேல கண்ணீர் புகை குண்டுகளை வந்துட்டு வீசியிருக்காங்க. அந்த கண்ணீர் புகை குண்டு தாக்குதலுக்கு ஆளான ஞான் சிங் அப்படின்ற ஒரு 67 வயது பஞ்சாப் மாநில விவசாயி வந்து பாத்தீங்கன்னாக்கா மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு. அப்படி அனுமதிக்கப்பட்ட அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க சிகிச்சை பலனின்றி உயிரை வந்துட்டு இழந்திருக்கிறாரு. இந்த அயோக்கியத்தனமான இந்த பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் விவசாயிகள், ஏழைகள், இஸ்லாமியர்கள், அது மட்டும் இல்லாம சிறுபான்மையின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவர்கள் ரத்தத்தை குடிக்கின்ற வேம்பயர்ஸா இந்த பாஜக அரசு வந்து செயல்பட்டு இருக்கு. அவ்வளவு கேவலமான ஒரு மூர்க்கத்தனமான ஒரு செயல்பாட்டை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு வந்து செய்யறாங்க. இங்க விவசாயிகள் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்க அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா துபாய்க்கு போய் அங்க வந்துட்டு ஒரு 700 கோடி ரூபாயில கட்டப்பட்ட ஒரு இந்து கோயிலை வந்து திறக்கிறாரு அபுதாபில. இது வந்துட்டு இப்ப தேவையா? நாடு முழுக்க கோயில்கள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல இனிமேல் எந்த ஒரு மத வழிபாட்டு தலங்களும் இனிமேல் புதுசா தேவையில்லை அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தேவை இப்ப இருக்க சூழல்ல கல்வி நிலையங்களும் மருத்துவ கட்டமைப்பு தான் இதாகும். ஏன்னா புதிய புதிய வியாதிகள் வந்துட்டு உருவாயிட்டு இருக்கு. வைரஸ்கள் வந்து கொரோனா மாதிரியான இன்னும் 700 விதமான வைரஸ்கள் வந்துட்டு இந்த உலகத்தை தாக்குறது தயாரா இருக்கின்ற மாதிரியான தகவல்கள்ல விஞ்ஞானிகள் வந்து சொல்லிட்டு இருக்கிற இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றிய பிரதமர் வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஒரு பிரதமர் வந்துட்டு ஒரு கோயில் வந்து திறக்கிறதுக்காக அபுதாபியில 700 கோடி ரூபாய் அந்த நாட்டு இளவரசர் வந்துட்டு அவருடைய சொந்த பணத்தை கொடுத்து கட்டி இருக்கிறாருனாக்கா அது அவங்களே கட்டி அவங்களே திறந்துருக்கு. அதுக்காக ஒரு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஏன் போகணும்? இப்ப நாட்டுல வந்துட்டு எவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. நீங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன விதமான வாக்குறுதிகளை கொடுத்தீங்க? விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன், பெட்ரோல் டீசல் விலையை பாதியா குறைப்பேன், இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் வந்துட்டு உருவாக்குவேன். இளைஞர்களுக்கு எங்க 2 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாச்சு? 2 கோடி இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொன்னீங்களா? அந்த வேலை வாய்ப்புகள் எங்க போச்சு? நீங்க பல தடவை வந்துட்டு பல நாடுகளுக்கு இந்த 10 ஆண்டுகள்ல போயிருக்கிறீங்க. நீங்க என்ன முதலீட்டு இங்க வந்து கொண்டாந்தீங்க? நீங்க வந்துட்டு முதலீடுகளை வந்துட்டு கொண்டு போனது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நான் அதானிக்கு அம்பானிக்கான புரோக்கர் வேலையை வந்துட்டு மிக தெளிவா ரஃபேல் விமான விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பானியுடைய கம்பெனிக்கு வந்துட்டு நீங்க அந்த ஒப்பந்தம் போறதுக்காக திரைமறைவான ஏகப்பட்ட வேலைகள் செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சு அரசாங்கத்தை சேர்ந்தவங்களே சொல்ற அளவுக்கு ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டீங்க. இப்படிப்பட்ட சூழலை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அபுதாபில போய் கோயிலை வந்து திறந்து வச்சுட்டு விவசாயிகள் போராட்டத்தை பத்தி நீங்க எதையும் வாய திறக்கல. ஏற்கனவே தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாயிகள் ஐயா கண்ணு தலைமையில வந்துட்டு டெல்லியை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருந்தப்ப கூட அவர்கள் நிர்வாணமா ஓடின சமயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க நடிகைகளோட மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறீங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டோக்கள்லாம் ரொம்ப வைரலாகி உங்களை வந்து தாறுமாறான கேள்விகள் வந்துட்டு ஏற்படுறது. இப்ப விவசாயிகள் வந்துட்டு அந்த பஞ்சாப் மாநில விவசாயிகளும் ஹரியானா மாநில விவசாயிகளும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது உங்களுடைய பாஜக IT wing வந்து என்ன சொல்றாங்க? பணக்கார விவசாயிகள், விவசாயி விவசாயி தான், விவசாயி என்னைக்கு விவசாயியா தான் இருந்துட்டு இருப்பானே தவிர அவனுடைய போராட்டம் எல்லாமே மக்களுக்கான போராட்டம். ஒரு விவசாயி போராடுறான் அப்படின்னாக்கா அதுக்கு நிச்சயமா அவனுக்கான போராட்டம் கிடையாது. அது நிச்சயமா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த மக்களுக்கான இந்த தேசத்துக்கான போராட்டமா தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த விவசாயிகள் வந்துட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அயோக்கியத்தனமா இந்த போராட்டங்கள் அதை கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு பக்கம் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இளைஞர்கள் வந்துட்டு வேலை வாய்ப்புக்காக அவர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் இந்த பாஜக அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வந்துட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பாஜகவுக்கு எதிராக மக்கள் தங்களுடைய எதிர்ப்பு குரலை வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்றது வெளிப்படையாவே தெரியுது. இன்னொரு பக்கம் விவசாயிகளோட முக்கியமான கோரிக்கை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா விவசாய கடன்களை நாடு முழுக்க தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இது வந்துட்டு நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஏன்னா கார்பரேட் கடன்களை ரொம்ப ஈஸியா பல லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட் கடன்களை just like that write off பண்ணி அந்த கடன்களை வந்து தள்ளுபடி பண்றீங்க. ஏன் விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி பண்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்குது அப்படின்னு நம்மளுடைய கேள்வியா இருக்குது. ஒரு கார்பரேட் கடன்களை நீங்க தள்ளுபடி பண்றீங்கனாக்கா அவர்கள் வந்துட்டு உங்களுடைய காசோ இல்ல தேர்தல் நிதி மூலியமா நீங்க எடுத்துக்கிட்ட நீங்க வசூலித்த காசுல இருந்தாலும் தள்ளுபடி பண்ணல, மக்களாகிய எங்களுடைய வரி பணத்துல இருந்துட்டு தான் கார்பரேட்டுகளுடைய கடன்களை நீங்க தள்ளுபடி பண்றீங்க. அந்த கார்பரேட் கடன்கள் தள்ளுபடியால எங்களுக்கு மக்களுக்கும் சாமானிய உழைக்கும் மக்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. கார்பரேட் கடன்கள் தள்ளுபடியால சாமானிய மக்களுக்கும் உழைக்கும் மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கு இன்னும் ஒரு பயனும் கிடைக்க போகுது. ஒரு சில ஆயிரம் பேருடைய வேலைகளை வந்துட்டு பாதுகாக்க தவிர வேற எந்த ஒரு பயனுமே இல்லையே. ஆனா விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி பண்ணுங்க, அதுக்கு மக்களோட வரி பணத்தை பயன்படுத்துறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஏன்னா விவசாயிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் பாடுபடுறான். ரப்பர் குண்டுகளை வைத்து துப்பாக்கி சூடு நடத்தினானே அந்த போலீஸ்காரர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை அந்த விவசாயி தான் உருவாக்கினான். ட்ரோன்கள் மூலியமா கண்ணீர் புகை குண்டுகளை வீசினாங்க இல்லைங்களா துணை ராணுவ படையினர், அவர்களுக்கான சாப்பாட்டையும் அன்னைக்கு அவர்களை வந்துட்டு அந்த விவசாயிகள் விளைவித்த உணவுப் பொருட்கள் மூலியமா கிடைத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு வந்ததுதான் அவனுங்க அந்த தாக்குதல் ரப்பர் குண்டுகளை வைத்து துப்பாக்கி சூடு நடத்தினதும் ட்ரோன்கள் மூலியமா கண்ணீர் புகை குண்டுகளை வீசினதும் இவ்வளவு கொடுமைகள் நடந்துட்டு அங்க நடந்திருக்குது. எங்களுடைய வரிப்பணத்துல வந்துட்டு தாராளமா விவசாய கடனும் கண்டிப்பா நீங்க தள்ளுபடி பண்ணலாம். ஆனா அதை போட்டுட்டு யாரோ ஒரு அதானிக்கும் யாரோ ஒரு அம்பானிக்கும் நீரோ வந்துட்டு இந்தியா விட்டு தப்பிச்சு போறதுக்கு அவனுடைய கடனை நீங்க தள்ளுபடி பண்ணி எளிமையாக்குனதை விட நீரவே லண்டன்ல போயிட்டு சொல்றாரு பாஜகவினருக்கு என்னிடம் சில பேர் விலை பேசுறாங்க, பணம் வந்துட்டு பேரம் பேசுதான் என்னை தப்பிக்க விட்டாங்க, அவன் லண்டன்ல போயிட்டு பேட்டி கொடுக்குறான். எந்த அளவுக்கு கேவலமா உங்க அரசாங்கம் இருக்கும்போது விவசாயிகள் எங்களுக்காக உழைக்கின்ற விவசாயிகளோட கடன்களை தள்ளுபடி பண்றதுல உங்களுக்கு என்ன வலிக்குது நரேந்திரா அவர்களே? ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் போராட்டம், அதாவது ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய பக்கபலமே பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு முதுகெலும்பா இருக்கக்கூடிய விவசாயம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்கால சக்தியா இருக்கக்கூடிய இளைஞர்கள். இவர்கள் ரெண்டு பேர் மத்தியிலையும் இன்னைக்கு மக்கள் போராட்டம் வந்துட்டு வெடிச்சிருக்குது. இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பாஜக அரசு வந்துட்டு அதனால இந்த போராட்டங்களால கதி கலங்கி போயிருக்க பாஜக வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க வரப்போற தேர்தலில் தாங்கள் அம்பையில் ஆகிடுவோமோ, தங்களுடைய கட்சி காணாம போயிடுமோ அப்படின்னு ஒரு அச்சத்துல வந்துட்டு இருக்கிறாங்கன்றதை வெளிப்படையா தெரியுது. இப்ப ஹரியானா மாநில ரேவரியில வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இன்னைக்கு பேசும்போது சொல்றாரு, ராமன் வந்துட்டு கற்பனை அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி கூட இன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம்னு எந்த ஒரு சூழலையும் உங்க அந்த ராமனை கட்டி பிடிச்சிட்டு தான் எந்த நேரத்தையும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த ராமன் ஒரு பிம்பத்தை வச்சுக்கிட்டே வந்துட்டு ஒவ்வொரு முறையும் தேர்தலை ஜெயிக்கலான்ற எண்ணத்தோடய பேசிட்டு இருக்கும்போது இடையில ஒரு வார்த்தையும் சொல்றாரு, அதாவது தங்களுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் விவசாயிகளுக்கு வந்துட்டு வங்கிகள் வந்துட்டு கடன் கொடுக்குது, அதுக்கு முன்னாடி வங்கிகள் வந்து கடன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமான பதில் சொல்றாங்க. வங்கிகள் கடன் கொடுக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்களே, அந்த விவசாய கடன்களை கட்ட முடியாம எத்தனை விவசாயிகள் வந்துட்டு அதே வங்கிகளால் அவமானப்படுத்தப்பட்டு தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தை உங்களால சொல்ல முடியுமா? இப்ப நடந்துட்டு இருக்க இந்த போராட்டங்களை பார்த்தாது இந்திய மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பாஜக ஆட்சி இருக்கிற வரைக்கும் மதம், சாமி, இஸ்லாமிய போபியா இதை மூணு காட்டியே வந்துட்டு நம்மளை பயப்படுத்தி நம்மளுடைய வேலை வாய்ப்புகள், நம்மளுடைய வருமானம், வரிகள் எல்லாத்தையுமே எடுத்து கார்பரேட்டுகளுக்கு கொடுத்துட்டு நம்ம நாட்டுடைய செல்வத்தை அழிச்சிட்டு நம்மளை என்னைக்கும் ஓட்டாண்டி ஆக்கிடுவாங்க. மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும், இவர்கள் வந்துட்டு மதத்தை காட்டிக்கொண்டு நம்மளை பட்டினியில் போட்டி விடுவார்கள், ராமனை காட்டிக்கொண்டே நம்மளை பட்டினியில் போட இவர்கள் தயங்க மாட்டாங்க அப்படின்றத மக்கள் புரிந்து கொண்டு வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஒன்றிய பாஜக அரசை வீழ்த்த வேண்டியது ஒட்டுமொத்த இந்திய மக்களின் கடமையாக தான் இருக்கின்றது. தோழர்களே, நன்றி, வணக்கம்.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில் உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.